ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 19ஆம் வசனம்.
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்.
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்குள் இறங்கி வர வேண்டும், கிடைக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள் அங்கே நடக்க வேண்டும். ஒன்று, குறைவு. ஒரு குறைவு இருக்கும் பொழுதுதான் நிறைவை நாம் அனுபவிக்க முடியும். குறைவே இல்லாத மனிதனுக்கு நிறைவென்றால் என்னவென்றே தெரியாது. ஒன்று. இரண்டாவது, பிரயாசம். நாம் பிரயாசப்பட்டும் ஒரு பலன் இல்லை என்றாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த பிரயாசத்துக்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் தருகிறார். மூன்றாவது, வெறுமை. குறைவு, பிரயாசம், வெறுமை. இதைத்தான் அவர் சொல்லுகிறார். திராட்சை தடம், திராட்சை செடி, அத்தி மரம், மாதுளம் செடி, ஒலிவ மரம் கனி கொடுக்கவில்லையோ, விதை தானியம் இல்லையோ. அந்த விதை தானியம் இல்லாமல் குறைவுபட்டு கிடக்கிறது. அந்த இடத்துல அவன் பார்க்கிற ஒரு காரியத்தை இந்த ஆகாய் தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்க தரிசனத்தின் வசனத்தின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். அங்கே ஒன்றும் இல்லை, விதைக்க கூட தானியம் இல்லை. விதைக்க நான் பிரயாசப்படுகிறேன், ஆனால் விதைக்க எனக்கு தானியம் இல்லை. ஒரு குறைவு இருக்கிறது. எல்லா மரத்திலேயும் பலன் இல்லை, குறைவு இருக்கிறது. நான் பிரயாசப்படுகிறேன், ஒன்றுமில்லை, குறைவுதான். அங்கே நிறைவில்லை, குறைந்திருக்கிறது, விளைச்சல் இல்லை. ஆனால் கர்த்தர் அவர்களுக்குத்தான் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்படியானால் தேவனுடைய ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில குறைவோடு கூட இருக்கிறீர்கள், தரித்திரத்தோடு கூட இருக்கிறீர்கள், பிரயாசப்படுகிறார்கள், ஒன்றுமில்லை. சோர்ந்து போகாதிருங்கள். இன்று உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதம் எந்த பகுதியிலிருந்து வேண்டுமானால் வரலாம். கிழக்கிலிருந்து வரலாம், மேற்கிலிருந்து வரலாம், தெற்கிலிருந்து வரலாம், வடக்கிலிருந்து வரலாம், எந்த விதத்திலாகலும் உங்களுக்கு வரலாம். இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். தேவன் இப்படித்தான் ஆசீர்வதிப்பார் என்று நமக்கு தெரியாதனால் வரும்.
எலிசாவுடைய வாழ்க்கையில் அப்படிதான் வந்தது. எலிசாவுக்கு குறைவு இருந்தது, தரித்திரம் இருந்தது, பிரயாசப்படுகிறவர்கள் ஒன்றும் அகப்படலை. அவன் சொல்லுகிறான், எலிசா சொல்லுகிறான், போய் இவர்கள் பசி ஆறுவதற்கு எதையாகிலும் கொண்டு வாருங்கள் என்று. மாவில அந்த மாவு கொஞ்சமாக இருக்கிறது, அதை கூழ் காய்ச்சுகிறார்கள். அப்படி கூழ் காய்ச்சும் போது காய்ச்சுகிற சமையல்காரன் பார்க்கிறார், இந்த கூடு இத்தனை ஜனத்திற்கு பத்தாது அப்படின்னு சொல்லி போய் நான் வெள்ளரிக்காயை கொண்டு வருகிறேன் என்று கொம்மட்டிக்காயை கொண்டு வந்தார். வெள்ளரிக்காயை போலவே இருக்கும், ஆனால் சின்ன சைஸில் இருக்கும் கொம்மட்டிக்காய். பயங்கர கசப்பு கசக்கும். அந்த கொம்மட்டிக்காயை கொண்டு வந்து வெட்டி அதற்குள்ளே போட்டு விட்டான். இப்பொழுது கொம்மட்டிக்காய், வெள்ளரிக்காயை போட்டோம் என்ற நினைப்பில் கொம்மட்டிக்காயை போட்டு விட்டான். கசப்பு, அப்படி ஒரு கசப்பு. அதை எடுத்து வார்க்கிறான். முதலாவது வாங்கி குடித்தவன் ஒரே கதறுகிறான், ஐயோ இதில் விஷம் இருக்கிறது என்று. எலிசாவின் காதுகளில் கேட்கிறது. அவன் கொஞ்சம் மாவை கொண்டு வந்து அதில் போடுகிறான். தோஷம் நீங்கிவிட்டார். இன்றைக்கு தேவன் ரெண்டு விதமான காரியங்களை அந்த நாட்களில் எலிசாவுக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். பிரயாசம்தான், ஆனால் பலன் இல்லை. நாட்கள் சென்றது, காலங்கள் உருண்டோடினது. அந்த பஞ்ச காலத்தில் தீர்க்கதரிசி புத்திரரெல்லாம் ஒரு இடத்துல கூடி அவன் கஷ்டப்படுகிறது அவனுக்கு தெரிகிறது. அவர்களோடு கூட அவனும் கஷ்டத்தை அனுபவிக்கிறான். ஆனால் நாட்கள் வந்தது. சீரியா தேசத்திலிருந்து 40 ஒட்டகங்கள் அவனை தேடி வருகிறது. 40 ஒட்டகங்கள் நிறைய நன்மைகள் வருகிறது. அந்த குறைவு, அந்த தரித்திரம் எல்லாம் நீங்கிவிட்டது. தீர்க்கதரிசி புத்திரர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் சுபிட்சமாய் மாறிவிட்டது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய வசனத்தை, வார்த்தையை நம்பி சார்ந்து கொண்ட அவருடைய திட்டத்திற்கு நாம் காத்திருப்போமே ஆனால் எந்த பகுதியிலிருந்து வேண்டாலும் ஆசீர்வாதம் வரலாம். இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ இன்று முதல் அந்த ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். ஆமேன், ஆமேன்.